ஹீரோட அம்மா ஜெயிலில் இருந்தாங்கல்ல, அதோட போன பாட்டு முடிஞ்சிருந்துச்சு. பாரிஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுறாங்க நம்ம ஹீரோயினை அந்த ஸ்டேட்லேருந்து கொஞ்சம் ஹாப்பி படுத்தலான்னு சொல்லிட்டு. அதனால வெளியெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. பட் ஹீரோயினுக்கு இன்னுமே அவங்க அம்மா உள்ளே இருக்காங்களே அப்படிங்கிற சோகம்தான். ஒரு சீனில் பீச்சில் உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கேயே கரீமும் மெல்லிசாவுமே இருக்காங்க. நாலு பேருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பா அவங்க அவங்க சின்ன வயசில் என்னெல்லாம் நடந்ததுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோயின் சொல்கிறாங்க, எனக்கு சின்ன வயசுலேருந்தே தனிமை மட்டும்தான். கிராமத்தில் நானும் எங்கள் அம்மாவும் மட்டும்தான் இருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ்னு இருந்தாங்க. ஆனால் வீட்டில் இருக்கும்போது நான் தனியாக தான் இருப்பேன். ஏன்னா எங்கள் அம்மா வேலைக்கு போயிடுவாங்க. எனக்கு கூட பிறந்தவங்களும் யாரும் இல்லை, எங்கள் அப்பாவும் இல்லை. எங்கள் உண்மையான அப்பா அவர் தான் நினச்சா அவர் கூடயே ஒரு மாதிரி நினப்பில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பேன். அதனால என் சைல்ட்ஹுட் ரொம்ப மோசமாக தான் இருந்தது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதை கேட்டு எல்லாருக்குமே பாவமாக இருக்கும். அவ்வளோ ஏன் மெல்லிசாக்குமே பாவமாக தான் இருக்குது. அடுத்த நாள் மெல்லிசா கிளாஸில் உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மெசேஜ் வருது. என்னன்னா, இந்த மாதிரி நான் ஜைனப்பை கட்டி போட்டு வச்சிருக்கேன், வேணா வந்து கழட்டி விட்டுக்கோ அப்படின்னு கரீம் அனுப்புறாரு. இவங்க பயந்து ஓடி போய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, நேற்று தானே அவ கதையை கேட்ட, அவள் எவ்வளோ பாவம், சின்ன வயசுலேருந்தே அவ்வளோ கஷ்டம், இந்த ஸ்கூலுக்கு வந்ததும் உன்னால் படாடப்பா பார்த்துட்டு இருக்கா, இன்னும் இப்படியே பண்ணிக்கிட்டு இருப்பியா, ஒழுங்கா அவளை அவுத்து விடு அப்படிங்கிறாங்க. கரீம் ஒரு மாதிரி பார்க்குறாரு. நீ அவுத்து விடுறியா நான் அவுத்து விட்றான்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க சட்டை பாக்கெட்லேருந்து கீ எடுத்துகிட்டு போய் ஹீரோயினை அவுத்து விடுறாங்க. மெல்லிசா இதையெல்லாம் மேலே இருந்து பார்த்து கரீம் ஹாப்பியாகிறாரு. பரவாயில்லையே ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க, நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு. ஆனால் பாரிஸ் வந்துட்டு, டேய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, எப்போ பாரிஸ் சைனப் கூட ஏதாவது பண்ணிட்டே தான் இருப்பியா, அவளை சும்மா விட மாட்டியாடா, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு திட்டு வராங்க. நீ இருடா என் கூட வா வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அதே பார்த்துட்டு இவர் நினைக்கிறாரு, பரவாயில்ல ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்கல்ல, அதனால தான் நான் இப்படிலாம் பண்ணேன், இதுக்கான சின்ன ப்ளே தான் அது அப்படிங்கிறாங்க. அப்போ பாரி சொல்கிறாரு, உன்னைய புரிஞ்சுக்கவே முடியலடா, நீ நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நமக்கும் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ஸில் சொல்லுங்க. என்னோட அம்மாவை வெளியே எடுக்கிறதுக்கு பிடி சார் முடிஞ்ச அளவுக்கு லாயர்லாம் செட் பண்ணி என்னென்னமோ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் அவங்களுக்கு எதிராக நிறைய சாட்சி இருக்கனால அவங்களால வெளியே வர முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோயின் அதுக்கிட்ட ரொம்பவே சோகப்படுறாங்க. எப்படி அம்மா வெளியே கொண்டு வரது, எந்த தப்பும் பண்ணாமல் அவங்க உள்ளே இருக்காங்களேன்னு சொல்லிட்டு. இதையெல்லாம் வந்து மெல்லிசோட அம்மா கேட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்கும்ல, ஸோ அவங்க ஏதாவது நம்ம ஹீரோட அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. அதனால ஒருத்தன் செத்து போனான்ல, அவங்க வீட்டுக்கு மெல்லிசோட அம்மா போகிறாங்க. ஏன்னா அவங்களும் வேணும்ட்டே கொல்லலை, அதனால அவன் அப்போ தான் செத்தானா இல்லை அதுக்கப்புறம் எப்படியாவது செத்தானான்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போய் இருக்க நிறைய பென்ட்ரைவ்ல எடுத்து போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. சிசிடிவியில் ஆக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரியுது அவங்க தள்ளி விட்ட சாவில் இன்னொருத்தர் வந்து பிஸ்னஸ் பார்க்க மூலியமாக கொண்டிருக்கான்னு சொல்லிட்டு அதே இதை பத்திரமா எடுத்துகிட்டு போயிட்டு லாயர்கிட்ட கொடுத்துட்றாங்க. நான் தான் கொடுத்தேன்னு சொல்லாதீங்க, ஆனால் அவங்க அம்மாவுக்கு எதிரான சாட்சி இல்லை, அவங்க எந்த தப்பு பண்ணலைங்கிற சாட்சி இதில் இருக்குது, இதே கோர்ட்டில் சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அடுத்த நாள் ட்ரையலும் நடக்குது. அதே மாதிரி போட்டு காட்டினனால நம்ம ஹீரோட அம்மா எந்த தப்பும் இல்லைன்னு வெளியே வந்துட்டாங்க. மெல்லிசாவோட அம்மா எந்த தப்பும் பண்ணல. ஸோ அதுவும் யாருக்குமே தெரியாமல் இப்படியே ரொம்ப ஹாப்பியாக இந்த சீக்வன்ஸ் முடிஞ்சிருச்சு. ஹீரோட அம்மா வெளியே வந்தோடனே ஹீரோயினும் உங்கள் அம்மா கட்டி பிடிச்சிட்டு அம்மா ரொம்ப பயந்துட்டம்மா நான் அப்படிங்கிறாங்க. நானும் தான் சொல்ல பயந்துட்டேன் அப்படின்னு அவங்க அம்மாவும் சொல்ல எல்லாருமே சுற்றி நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. எல்லாருமே ஹீரோயினுக்கும் அவங்க அம்மாவுக்கும் ஹாப்பியாக தான் இருக்காங்க. அப்படியே கொஞ்ச நாள் போகுது.
பாரிஸ் கரீமுக்கு ஃபோன் பண்ணுறான். டே சைனப் யாரோ கடத்திட்டாங்கடா, நம்ம வந்து சைனப்பை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறான். ஏன்னா இவங்க காரில் வந்து சைனப்பை தூக்கிட்டு போனதை இவன் பார்த்துருக்கான்.
காரில் ஒருத்தன் ஹீரோயினை கடத்திட்டு போகிறான். அவன் பேர் அக்சல். அவன் வந்து ஹீரோக்கு வந்து ஒரு பழைய எதிரி. ஹீரோக்கு இப்போ முக்கியமானவங்க ஹீரோயின் தான் அப்படிங்கிறது ஃபாலோ பண்ணி கண்டுபிடிச்சனால ஹீரோயினை கடத்திட்டு போயிருக்கான். பாரிஸ்க்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஹீரோயினை எல்லா பக்கமும் தேடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறதுன்னு பேசிகிட்டு இருக்கும்போது அந்த அக்சலே வீடியோவும் அனுப்பிடுறான். என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்களெல்லாம் விட்டு வந்து நினச்சிங்களா? ஞாபகம் வந்துருச்சா என்ன இப்போது? நான் வேறு யாரும் கிடையாது, நீங்கள் என்னை கொடுமைப்படுத்துனீங்களே, என்னை ரேக்கிங்னு சொல்லிட்டு என்னை படாத படுத்து படுத்துனீங்களே, அந்த அக்சல் தான் நான். நான் தான் அவளை கடத்தி வச்சிருக்கேன், உங்களால் முடிஞ்சால் கண்டுபிடிச்சி வாங்க அப்படின்னு சொல்கிறான். அவன் ஹீரோயினை தூக்கிட்டு போயிட்டு ஏதோ ஒரு ட்ரங்கு பெட்டிக்குள்ளே அடைச்சி வச்சிடறான். ஹீரோயின் சுற்றி முற்றி பார்க்குறாங்க, என்ன பண்ணுறதுன்னே அவங்களுக்கு தெரியல. அவங்களுக்கு யாரா என்ன கொண்டு வந்தீங்க என்னடான்னு சொல்லிட்டு கட்டு கட்டுன்னு கத்துறாங்க. இவங்க ரொம்ப நேரம் நைட்டு ஃபுல்லாக அப்படி இப்படின்னு தேடி ஒரு வழியாக அந்த டேங்க் இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. எல்லா ட்ரக்கையும் தட்டுறாரு. ஹீரோயின் அங்கேருந்து கற்று கத்துன்னு கத்துறாங்க. அது கரீமுக்கும் கேட்டு அவரும் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுறாரு. அதுக்கப்புறம் வெளியே வந்து கரீம் என்னை காப்பாற்று, எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு கத்துறாங்க. கரீம் எந்திரி விடு, நான் உன்னை காப்பாற்ற தான் வந்திருக்கேங்கிறாரு. ஒரு எபிசோடில் என்னென்னா இவரே இப்படி கொண்டு போய் கடத்தி போடுவார், இப்போ கடத்தினவங்களையும் வந்து காப்பாற்றுறாரு. அதுக்கப்புறம் அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாரு. நம்ம ஹீரோயினுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுறாரு. அப்போ நடந்து போகும்போது ஹீரோயின் சொல்கிறாங்க, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, ஒன்று நீ கடத்துற, இல்லை நீ பண்ணதுக்காக எவனோ என்னைய கடத்துறான், இப்படியே பண்ணிக்கிட்டு இரு அப்படிங்கிறாங்க. நம்ம தோணதான் அவங்களுக்கும் தோணியிருக்கு. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, சரி இதோட விட்டுருங்க, இனி அவனை போய் அடிக்கிறேன் இவனை போய் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் ரெண்டு பேரும் இது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனால் அவனை எப்படி விட முடியும்னு இவங்க ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க. விட்டு தான் ஆகணும், இதோட விட்டுருங்க அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. ஆனால் ஹீரோ சும்மா இருப்பாரா? நேராக போயிட்டு அவனை பிடிச்சா அடிச்சு துவம்சம் பண்ணிடுறாரு. என் கூட பிரச்சனைனா என்கிட்ட வாடா, என்ன இதுக்கு அவகிட்ட போகிற, ஒழுங்கு மரியாதை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அடிச்சு துவம்சம் பண்ணிடுறான். ஹீரோயின் மேலே அவ்வளவு பாசம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆகுது, ரன்னிங் காம்படிஷன் நடக்குது. பாய்ஸ் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே ஒருத்தி வரா, இவ பேர் ஆனா. இவ பாரிஸே குறு குருன்னு நோக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் போய் பாரிஸ் கிட்ட ரொம்ப க்ளோஸாக பேச ஆரம்பிக்கிறா. ரெண்டு பேருமே சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. இதை இன்னும் ஹீரோயின் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, என்னடியும் ஆள் அவ கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறா போல அப்படிங்கிறாங்க. ஹீரோயினை ஒரு மாதிரி முழிச்சிட்டு விட்டுறாங்க கார். அதுக்கப்புறம் ஹீரோயினும் ஹீரோயின் ஃப்ரெண்டும் ஒரு ஹோட்டலுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயின் வந்துட்டு எனக்கு என்னமோ டவுட்டாகவே இருக்குது பாரிஸ் பற்றி, கொஞ்ச நாளாகவே அது சரியில்லை, ரொம்ப நாளாக அந்த பொண்ணு கூட பேசிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன், அடிக்கடி அந்த பொண்ணு கூட வெளியே வர போகிறான் போல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க சொல்லிக்கிட்டு இருக்க ஹோட்டலுக்குள்ளே பாரிஸும் அந்த ஆனாவும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த ஆனா பாரிஸ் கிட்ட ரொம்பவே அட்வான்டேஜ் எடுத்துக்க ட்ரை பண்ணுறா. ஆனால் பாரிஸ், நீ என்ன ட்ரை பண்ணுற ஆனா, என்கிட்ட நெருங்க முடியாது, ஏன்னா எனக்கு ஆல்ரெடி கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது, நான் அவளுக்கு உண்மையாக இருக்கணும், நீ என்கிட்ட இப்படிலாம் பண்ணக்கூடாதுங்கிறா. ஆனால் ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பாச்சுக்குன்னு கிஸ் பண்ணிடுறா.
இதையெல்லாம் ஹீரோயின் பார்க்குறத பாரிஸ் பார்த்துட்றான். கிட்ட வந்துட்டு ஏ நான் வேணும்ன்ட்டே பண்ணல, சத்தியமாக நான் வேணான்னு தான் சொன்னேன், அவள் தான் அப்படி பண்ணானோன்னே, ஓ அவள் வேணான்னு சொல்லி தான் அப்புறம் அவள் என்ன ஒன்று தூக்கிட்டே வந்தா, நீ ஏன் ஆசைப்பட்டு தானே வந்த பாரிஸ், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கிறாங்க. ஏன் நான் சொல்கிறது புரிஞ்சுக்கோ, இப்போ கூட நான் எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது, இதெல்லாம் பண்ணாதன்னு தான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் ஹீரோயின் எதுவுமே கண்டுக்காம சரி பாரிஸ் நான் நம்புறேன் அப்படின்ட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாரிஸ் போயிட்டு நடந்த உண்மையெல்லாம் கரீம் கிட்டேயும் மெல்லிசா கிட்டேயும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்படிலாம் ஆயிடுச்சு, அவன் என்ன தப்பாக நினச்சிட்டான்னு சொல்லிட்டு இவர் முழிக்கிறாரு. ஓ அப்படியா, சரி விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரீம் சொல்கிறாரு. இங்கே ஹீரோயின் போயிட்டு அம்மா ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னன்னு தெரியல, அவனை வந்து அவ கூட பார்த்தோன்னே எனக்கு எதுவுமே தோணல, நான் ஏன் அவன்கிட்ட அப்படி பேசிட்டு வந்தேன்னா அப்போ எனக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரிலன்னு தான் நான் வந்துட்டேன். எனக்கு பொசசிவே வரல, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, நான் அவனை லவ்வே பண்ணலன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்கூலுக்கு வந்தாலும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணவன் அவன் தான், அதனால எனக்கு அவனை பிடிச்சிருந்துச்சுன்னு தான் நினைக்கிறேன், ஒரு ஃப்ரெண்டாக தான் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நான் அவனை லவ்வே பண்ணலங்கிறது எனக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக புரியுது. இன்னைக்கு நடந்ததுக்கப்புறம் தான் கன்ஃபார்மாக புரியுது எனக்கு அவனை லவ் பண்ணணும்னு தோணவே இல்லை, அவன் ஜஸ்ட் என்னோடய ஃப்ரெண்டுன்னு தான் தோணுது அப்படின்னு இப்போ தான் ஹீரோயினுக்கு புரியுது. அப்புறம் ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு இடத்துல ஜாக்கிங் போவாங்க. அங்கே ஹீரோயின் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, நான் ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்டில் இருக்கேன், என்னென்னலாம் என்கிட்ட கேட்காதான் நான் சொல்கிறேன் அப்புறமா அப்படிங்கிறாங்க. கரீமும் இருந்துட்டு சரி, ஆனால் அவன் ரொம்ப ஃபீல் பண்ணான் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஹீரோயினும் சொல்கிறாங்க. இதுக்கு ரெண்டு தான் லவ் பண்ணுதுங்கிறது இவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பாரிஸ் வந்து ஹீரோயின்ட்டு பேசுகிறாங்க. ஆனால் ஹீரோயின் வந்துட்டு என்ன பேசணும் பாரிஸ், எனக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, எனக்கு வந்து கொஞ்சம் டைம் வேணும், நீ ஃப்ரீயாக இரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவருக்கு என்னன்னே புரியல. அதுக்கப்புறம் பிடி சார் இருந்துட்டு அந்த டாக்டர்கிட்ட போய் கேட்குறாங்க, அன்னைக்கு அந்த டிஎன்ஏ டெஸ்ட் வாங்கல, இன்றைக்கி அதை வாங்க வந்திருக்கேங்கிறாங்க. நீ அன்னைக்கே வாங்கியிருப்பேன்னு நினச்ச, ஆனால் நீ பாரு, நீ கண்டிப்பாக அதை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. அதை பார்த்தோன்னா அவருக்கு தெரிஞ்சிருச்சு, எஸ் ஜைனப் அவர் பொண்ணு தாங்கிறது ஃபைனலாக ஃபைனலாக அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருச்சு. அதை பார்த்து செம்ம ஷாக் ஆயிடுறாரு. எங்கள் ஹீரோயின் ஸ்கூலில் உட்காந்துருக்காங்க. அப்போ மெல்லிசா இருந்துட்டு, நீ ஏன் அவன் கூட வந்து இப்படியே இருக்க, அவன் பண்ணிட்டு உனக்கு ஜெல்லசி ஆகலையா? எனக்கெல்லாம் கரீம் வேறு பொண்ணு இருந்தானு கூட இருந்தானா பற்றிக்கிட்டு வரும், உனக்கே அதெல்லாம் எதுவுமே வர மாட்டேங்குது, எனக்குமே டவுட்டாக தான் இருக்குது நீ பாரிஸை லவ் பண்ணுறியான்ட்டு, ஆனால் உனக்கு அவனை பிடிக்கும் எனக்கு தெரியும், நல்லா யோசிச்சு பாருன்னு சொல்லிட்டு மெல்லிசா ஒரு செகண்டுக்கு இது பண்ணிட்டு போகிறாங்க. இங்கே ஹீரோட அம்மா வீட்டில் உட்காந்துருக்காங்க. அங்கே வந்து அவர் வராரு. அவர் வந்துட்டு என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ ஏன் என்கிட்ட சொல்லலை, இவ்வளோ நாள் நீ என்கிட்ட மறைச்சது ரொம்ப தப்பு, என்கிட்ட மட்டும் இல்லை நம்ம பொண்ணுக்கிட்டேயும் மறைச்சிருக்கேங்கிறாங்க. எனக்கு சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் வரல, நான் எப்படி அவள்கிட்ட சொல்ல முடியும்னு கேட்குறாங்க. ஏன் சொல்லலை, கண்டிப்பாக நீ சொல்லியிருக்கணும்ல, இல்லை எனக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா தான் என்கிட்ட சொல்லியிருக்கணும், இவ்வளோ வருஷமாக மூடி மறைச்சிட்ட, அன்னைக்கு நான் கண்டுபிடிக்க வந்ததையே ஏதோ பண்ணி தடுத்துட்டேன், இப்போ நான் கண்டுபிடிச்சிட்டேன், இப்போ என்ன பண்ணலான் இருக்கேன், இது கண்டுபிடிச்சே ஆகணும், நான் இப்போவே ஜைனப் கிட்ட சொல்ல போகிறேன், எங்கள் ரெண்டு பேரும் ஏமாத்திட்டுன்னு இருக்காங்க, இல்லை நீ இது சொல்லவே கூடாதுங்கிறாங்க. இவரும் இருந்துட்டு ஏன் சொல்லக்கூடாதுங்கிறாங்க. ஆமாம் நான் உன்னை லவ் பண்ணிட்டு தான் இருந்தேன், நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன சண்டை வந்துச்சு, நீ என்னை விட்டுட்டு போயிட்ட அப்படின்னு ஹீரோயினோட அம்மா சொல்கிறாங்க.
நமக்கு பிரேக்கப் ஆனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது எனக்கு வயிற்றுல பாப்பா இருக்குன்னு. அந்த லெட்டரையும் நான் உனக்கு எழுதி போட்டேன். ஆனால் அந்த பிரின்சிபல் வந்து ஒரு கேம் ஆடிட்டா, அதனால வந்து என்னால் அது பண்ணவும் முடியல. அப்புறம் பார்த்தா உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, எப்படி வந்து சொல்கிறதுன்னு கேட்குறாங்க. அப்போ இவரும் எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டுட்டு இருந்துட்டு, ஓ அப்படியா, பிரின்சிபல் மேலே தான் இப்போ தப்புன்னு சொல்லிட்டு இவருக்கும் புரிய வருது. ரெண்டு பேரும் உட்காந்து இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. சரி ஹீரோயின்ட்ட சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. சரி ஒரு நிமிஷம் நீ வா அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கே நம்ம ஹீரோயினும் மெலிசாவும் சந்தோஷமாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதை காமிச்சிட்டு இங்கே பாரு, நம்ம பிள்ளைங்க ரெண்டு பேரும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. இந்த உண்மை தெரிஞ்சதுன்னா இந்த பிரச்சனை இருக்கும்னு நினைக்கிறியா? ஆல்ரெடி மெல்லிசாக்கு இந்த உண்மை தெரியும், பட் அதை மறந்துட்டு அவ அவ கூட சந்தோஷமாக இருக்கா. ஏன்னா ஜைனப்புக்கு தெரியாதுன்றத நம்பி தான். ஜைனப்புக்கும் தெரிஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்பவே பாலாக போயிடும், அதுக்கு நம்ம காரணமாக இருக்கக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அது அவருக்கும் சரின்னு படுது. அதுக்கப்புறம் எங்கள் ஹீரோயின் எப்பயும் போல் ரன்னிங் காம்படிஷனுக்கு வராங்க. அதில் நம்ம ஹீரோயின் தான் வின் பண்ணுறாங்க. இன்டர் ஸ்கூல்ஸ் காம்படிஷன் அப்படிங்கிறதுனால ஹீரோயின் ஜெயிச்சிட்டாங்கங்கிறது எல்லாருக்குமே செம்ம சந்தோஷம். ஸ்கூல் வின் பண்ணிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பார்ட்டிக்கு போகலான்னு சொல்லிட்டு எல்லாரும் அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஒரு பப்புக்கு போகிறாங்க. இவங்களாம் ஸ்கூல் படிக்கிறாங்களா இல்லை என்னன்னே தெரில, ரொம்பவே அட்வான்ஸ்டாக இருக்காங்க. அதனால எல்லாருமே ஜாலியாக போய் குடிச்சிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே டிஜேலாம் நடக்குதா, அந்த டிஜேல பாரிஸ் வந்து பாடுறாரு. அடுத்து ஹீரோயினை பார்த்து அப்படியே உருகி உருகி பாடுறாரு. நீ இல்லாமல் நான் என்ன பண்ணுவேன், நீ தான் என் உலகமே, எப்பயுமே நீ என் கூட தான் இருக்கணும் அப்படின்லாம் பாடுறாங்க. ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போயிடுறாங்க. ஏன்னா ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி மிக்ஸ்டு ஃபீலிங்ஸாக தானே இருக்குது. அப்போ பின்னாடியே பாரிஸ் வந்துட்டு, சரி நான் பாடிக்கூடாதான், கோச்சுக்கிட்டுலாம் நீ போகாத, நம்ம சண்டையை அப்புறமா பேசி தீர்த்துக்கலாம், இப்போ உள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குது, நான் உன்னை லவ் பண்ணலன்னு சொல்லவும் முடியல அவங்களால. சரி உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உள்ளே போய் உட்காந்துடுறாங்க. அங்கே கரீம் கிட்ட போய் ஒருத்தி, நான் உன் கூட டேட் வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ அஃப்கோர்ஸ் போகலாமே அப்படின்னு இவனும் சொல்கிறான். அப்போது அவங்க இருந்துட்டு, உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கால்ல மெல்லிசா, அவள் ஒன்றும் சொல்ல மாட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கரீம் இருந்துட்டு, நான் ஒன்றும் இல்லையே, எனக்கு ஒன்றும் அவள் கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் கிடையாது, அவள் ஜஸ்ட் என்னோடய ஃப்ரெண்டு தான், அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. நான் அவளை லவ்வே பண்ணல அப்படிங்கிறாரு. இது அங்கேருந்து மைக்கில் எல்லா ஸ்பீக்கர்லேயே வந்துடுது. இதை வந்து மெல்லிசா கேட்டு ரொம்பவே ஹர்ட் ஆயிடுறாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம ரெண்டு பேர் லவ் பண்ணுறோம்னு நினச்சிட்டு இருந்துட்டு இருந்தவங்களுக்கு இப்படி ஒரு ஷாக்கு கொடுத்துட்டான் கரீம். மெல்லிசா பாவம் ரொம்பவே ஃபீல் ஆகி அழுதுட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. ஜைனப் தான் போய் சமாதானப்படுத்துகிறாங்க. ஏ விடு விடு, அவன் ஏதோ இதில் சொல்லியிருப்பான், அவனை லவ் பண்ணுறான், அது எங்களுக்கும் தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ மெல்லிசா இருந்துட்டு சொல்கிறாங்க, கரீம் என்ன இப்படி ஏமாத்துவான்னு நினைக்கவே இல்லை, ஏன் இப்படியெல்லாம் சொன்னா, அதுவும் எவக்கிட்டயோ போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. ஹீரோயினுக்கு கோவம் வருது, ஏன் இவன் இப்படிலாம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கேருந்து கிளம்பி போய் ஹீரோவை பார்க்குறாங்க. கரீம் உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா, எதுக்கு அவளை இப்படி ஹர்ட் பண்ணுற, எதுக்குடா நீ இப்படி சொன்ன, அப்படி இப்படி சொல்லிட்டுனா எதுக்கு அவ கூட அவ்வளோ க்ளோஸாக இருக்க மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இவர் எதுவுமே சொல்லாமல் இருக்காரு. என்ன வாய் மூடிட்டு இருக்க, சொல்லு, அவளை நீ லவ் பண்ணதானே, ஏன் அப்புறம் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ இவருக்கு பயங்கரமாக கோவம் வந்து, நான் அவளை லவ் பண்ண உனக்கு தெரியுமா, நான் உன்னை லவ் பண்ணவே கிடையாது அப்படிங்கிறாங்க. வாட் அப்புறம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நான் வேற ஒரு பொண்ணு லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்புறம் கையிலேருந்து அப்படியே ஏதோ பேப்பர்ஸை தூக்கி போடுறாரு. பார்த்தா அது ஃபுல்லாக ஹீரோயினோட ஃபோட்டோ.
ஹீரோயினை தான் லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டார் அவரு. ஹீரோயின் ஷாக்கில் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. இதோட இந்த பார்ட் முடியுது. ஃபைனலாக நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தது மாதிரி பாரிஸ் ஹீரோயின் பேர் போய் இப்போ அடுத்து ஹீரோயின் நம்ம ஹீரோ பேர் வரப்போகுது அடுத்த பார்ட்டில். ஸோ எல்லாத்துக்குமே அது ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் அது பார்க்க ஆர்வமாக இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் பார்ட்டில் இவங்களோட சூப்பர் லவ் சீன்ஸோட வரேன். Tata, bye bye, see you, love you all.